அனைத்து ஆற்றல்களுக்கும் ஆதாரமாக இருப்பது இறையாற்றலாகும். அவ்விறையாற்றலே பல்வேறு பெயர்களுடன் பல்வேறு திருவிடங்களில் குடிகொண்டுள்ளது. இவ்வாற்றலே கொங்கு நாட்டின் வடமேற்கு எல்லை அருகில் மைசூர் செல்லும் வழியில் பண்ணாரியில் அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் என்னும் பேராற்றலாக எழுந்தருளியுள்ளது. பண்ணாரி மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வமாகும். இத்தலம் ஈரோடு மாவட்டம் Sathyamangalamத்திலிருந்து மேற்கே 14 கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த வனத்தினிடையே அமைந்துள்ளது. இத்தலத்தில் தெற்கு பார்த்த வண்ணமாக எழுந்தருளியுள்ள அருள்மிகு பண்ணாரி மாரியம்மன் சுயம்புலிங்க வடிவமாக உள்ளது. இன்றைக்கு சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு இவ்விடம் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. இவ்விடத்தில் வற்றாத காட்டாறு ஓடிக்கொண்டே இருக்கும். காட்டாற்றின் பெயரோ தோரணம்பள்ளம் என்பதாகும். இக்காட்டாறு இத்தலத்தின் மேற்கு புறத்தில் உள்ளது. திம்பம் மலையின் அடிவாரம் தென்குமரி தெய்வத்தின் அவதாரம் இவ்விடத்தில் நிகழப்போகிறது என்பதை உலகினுக்கு அறிவிக்கவோ என்னவோ இக்காட்டாற்றின் துறையில் பசுவும் புலியும் ஒரே இடத்தில் நீர் குடிக்கும் நிகழ்வுகள் நிகழ்ந்துள்ளன. இச்சுற்றுவட்டார கிராம மக்கள் தங்கள் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு இவ்வனப்பகுதிக்கு செல்வது வழக்கம். இம்மக்கள் மாடுகளுக்கு பட்டிகள் அமைத்து வனப்பகுதியிலேயே தங்கிக் கொள்வார்கள். தினசரி காலையில் மாடுகளை மேய்ப்பதற்கு ஓட்டிச் செல்வார்கள். பின்னர் மாலையில் மாடுகளை ஓட்டி வந்து பட்டியில் அடைப்பார்கள். காலையிலும் மாலையிலும் பாலை கறந்து மாட்டின் உரிமையாளருக்கு கொடுப்பார்கள். ஒரு பட்டியிலிருந்து காராம்பசு ஒன்று கறக்கச் சென்றால் கறப்பதற்கு நில்லாமல் தன் கன்றுக்கும் கொடுக்காமல் இருப்பதை மாடுகளை மேய்ப்போன் அறிந்தான். மறுநாள் மாட்டினை பின்தொடர்ந்து சென்று கவனித்தான். அப்பசு தினந்தோறும் பாலை ஒரு வேங்கை மரத்தின் அடியில் கணாங்கு புற்கள் சூழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தன்னிச்சையாக பொழிவதை மறைவிலிருந்து பார்த்தான். இந்நிகழ்ச்சியை கண்ணுற்ற அவன் மறுநாள் சுற்று வட்டார கிராம மக்கள் ஊர் பெரியோர்களிடமும் விபரத்தை சொல்லி அனைவரையும் அழைத்து கொண்டு மாட்டினை பின்தொடர்ந்து சென்று ஒரு குறிப்பிட்ட இடத்தில் காராம்பசு பால் சொரிவதை காண்பித்தான். அனைவரும் இவரிய நிகழ்ச்சியினை கண்டு மெய்சிலிர்த்து நின்றார்கள். இது தெய்வத்தின் திருவிளையாடல் என்றெண்ணி கைகூப்பித் தொழுதார்கள். மக்கள் அனைவரும் அவ்விடத்தை சுத்தம் செய்யும் போது கணாங்கு புற்கள் சூழ்ந்த ஒரு புற்றும் அதன் அருகில் சுயம்புலிங்க திருவுருவும் வேங்கை மரத்தின் அடியில் இருப்பதை கண்டார்கள். அப்போது அக்கூட்டத்தில் இருந்த ஒருவருக்கு தெய்வ அருள் உண்டாகிதான் கேரளா மாநிலம் வண்ணார்காடு என்ற ஊரிலிருந்து பொதி மாடுகளை ஓட்டிக்கொண்டு மைசூர் செல்லும் மக்களுக்கு வழித்துணையாக வந்தேன் என்றும் எழில் மிகுந்த இவ்வியற்கை சூழலில் தான் தங்கிவிட்டதாகவும் தன்னை இனிமேல் பண்ணாரி மாரியம்மன் என போற்றி வழிபட்டு வாருங்கள் எனவும் அருள்வாக்கில் கூறினார். அன்னையின் அருள்வாக்கின்படி அவ்விடத்தில் கணாங்கு புற்கள் கொண்டு ஒரு குடில் அமைத்து கிராமிய முறைப்படி நாள்தோறும் பண்ணாரி அன்னையை வழிபட்டு வந்தனர்.
பின்பு ஊர் மக்களும் பெரியதனக்காரர்களும் அன்னையின் சிறப்பு கருதி அன்னைக்கு விமானத்துடன் கூடிய சிறு கோயில் அமைத்து பத்ம பீடத்துடன் திருவுருவம் அமைத்து வழிபட்டு வருகின்றனர். பண்ணாரி அம்மன் பராசக்தியின் அம்சமாக வணங்கப்படுகிறாள். ஆண்டுதோறும் பங்குனி மாதம் நடைபெறும் தீ மிதி குண்டம் திருவிழா இங்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. பக்தர்கள் வாழ்வில் வேண்டிய வரங்களை பெறவும், கால்நடைகளுக்கு நல்ல தீனி கிடைக்கவும் குண்டம் இறங்கும் திருவிழா மிக முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. இங்குள்ள அம்மன் சுயம்பு வடிவில் அருள்பாலிக்கிறார். கோயில் விபூதிக்கு பதிலாக புற்றுமண் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பக்தர்கள் இக்கோயில் பிரசாதத்தை தங்களது வீட்டில் வைத்தால் நன்மை ஏற்படும், எந்த தீய சக்தியும் அண்டாது, தொழில் முன்னேற்றம் அடையும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், கடன் தொல்லை தீரும் என்று பக்தர்களால் உறுதியாக நம்பப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறிய பின் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். மேலும் பக்தர்கள் கால்நடைகளுடன் குண்டம் இறங்கி அம்மனின் அருள் பெற்று தங்கள் வேண்டிய வரங்களை அள்ளிக்கொள்பவர்களாக நம்புகின்றனர். தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் கர்நாடகா மற்றும் கேரளாவிலிருந்தும் பக்தர்கள் பண்ணாரி அம்மனை தரிசிக்க வருகிறார்கள். தீபாவளி, பொங்கல் மற்றும் தமிழ் ஆங்கில வருடப்பிறப்பு போன்ற பண்டிகை காலங்களில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். கம்பீரமான ராஜகோபுரத்துடன் காட்சி தரும் திருக்கோவிலின் உள்ளே தெற்கு முகமாய் அமர்ந்து தரிசனம் தருகிறாள் பண்ணாரி அம்மன். பல கோடி புண்ணியங்கள் சேர்ந்திடவும் வினைகள் களைந்திடவும் பண்ணாரிக்கு வந்து மாரியம்மனை தொழுது வேண்டுவோருக்கு எப்போதும் அருள் புரிகிறாள் அன்னை பண்ணாரி மாரியம்மன்.